கிட்டத்தட்ட ஒரு 140 கோடி பேர் வசிக்கிற நம்ம இந்தியால மொபைல் ரெவல்யூஷன் ஆனது ஒரு 20-25 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்தது. ஆனா இன்னைக்கு எந்த ரெவல்யூஷன் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு அப்படின்னா அது AI ரெவல்யூஷன் தான். இப்படிப்பட்ட AI ரெவல்யூஷன் ஆனது நடந்துட்டு இருக்கும் போது உலகத்துடைய டாப் AI கம்பெனிஸ் நம்ம இந்தியால கால் பதிக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய ஆஃபர்ஸை கஸ்டமர்களுக்கு அள்ளி வீசிட்டு இருக்காங்க. ஒரு மாசத்துக்கு முன்னாடி பர்ப்ளெக்சிட்டி நிறுவனம் அவங்களுடைய ப்ரோ வெர்ஷன், அதாவது பெய்டு வெர்ஷனை இந்தியால இருக்கிற எல்லா ஏர்டெல் யூசர்ஸ்க்கும் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணாங்க. நீங்க மட்டும்தான் உங்க கஸ்டமர்ஸ்க்கு உங்களுடைய பெய்டு வெர்ஷனை ஃப்ரீயா கொடுப்பீங்களா? நாங்களும் எங்களுடைய கஸ்டமர்ஸ்க்கு எங்களுடைய ப்ரோ வெர்ஷனை ஃப்ரீயா கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி ChatGPT நிறுவனம் அறிவிச்சிருக்கு. வர நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து இந்தியாவில் இருக்கிற எல்லாருக்கும் ChatGPT பேசிக் ப்ரோ வெர்ஷனை ஃப்ரீயா கொடுக்க போறாங்களா. அட் பிரசன்ட் இந்த ப்ரோ வெர்ஷனுடைய காஸ்டிங் ஆனது பாத்தீங்கன்னா மந்த்லி கிட்டத்தட்ட ஒரு 399 அப்படின்ற மாதிரி வருது. இந்த ப்ரோ வெர்ஷனுடைய ஆனுவல் காஸ்ட்னு கணக்கிட்டா கிட்டத்தட்ட 3780 ரூபாய் அப்படின்ற அளவுல வருது. கிட்டத்தட்ட ஒரு 5000 ரூபாய் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஒரு 5000 ரூபாய்க்கான ஒரு ப்ராடக்டை இப்போ ChatGPT Indian கஸ்டமர்ஸ்க்கு ஃப்ரீயா கொடுக்க போறாங்க. அதனால ChatGPT இன்னும் அட்வான்ஸ்டு ஃபீச்சர்ஸ் எல்லாத்தையுமே பொதுமக்களால ஃப்ரீயாவே ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். பர்ப்ளெக்சிட்டி அவங்களுடைய ப்ரோ வெர்ஷன் ஏர்டெல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஃப்ரீ அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ChatGPT ஒரு வருஷத்துக்கு இந்தியாவில் இருக்கிற எல்லாருக்குமே அவங்களுடைய பேசிக் ப்ரோ வெர்ஷன் ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப நாங்க மட்டும் என்ன சும்மாவா அப்படின்னு யோசிச்ச கூகுள் நிறுவனம் ஜெமினி ஏஐயும் கூகுளுடைய அட்வான்ஸ்டு AI சூட்டையும் ஜியோ சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு 18 மாசத்துக்கு ஃப்ரீயா கொடுக்க போறதா அறிவிச்சிருக்காங்க. இந்த AI சர்வீஸ் ஆனது ஃப்ரீ அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணதோட இன்னும் ஒரு 2 TBக்கான ஸ்பேஸும் ஃப்ரீ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோடைய காஸ்ட் அப்ராக்சிமேட்டா ஒரு 35,000 ருபீஸ் வரும் அப்படின்ற மாதிரி தெரியுது. இனிஷியலா 18ல இருந்து 25 வயதிற்கு உட்பட்ட ஜியோ சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இந்த பிளானை ஃப்ரீயா கூகுள் நிறுவனமானது தரப்போகுது. ஸோ நீங்க ஒரு ஏர்டெல் கஸ்டமராகவும் ஜியோ கஸ்டமராகவும் இருந்தீங்க அப்படின்னா கூகுளுடைய ஜெமினி ஏஐ ஃப்ரீயா யூஸ் பண்ணிக்க முடியும், ChatGPT ஃப்ரீயா யூஸ் பண்ணிக்க முடியும், அதே மாதிரி பர்ப்ளெக்சிட்டியுடைய ப்ரோ வெர்ஷனையும் ஃப்ரீயா யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்தியன்ஸ்க்கு ஒரு bumper offer for the next 1 year அப்படின்னு தான் சொல்லணும். இதே மாதிரி தகவல்களுக்கு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.